கருடதேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி அகம் மகிழ்கிறேன். முன்னவனே ஆணை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையாம் சேகரனே தற்பரனே நின் தாழ் சரண் என்று விநாயகனை வணங்கி, உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் எவன், மயர்வரு மதிநலம் அருளினன் எவன் எவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவன் எவன், துயரரு சுடரடி தொழுதெடன் மனனே என்று காக்கும் தெய்வமாக இருக்கிற திருமாலனுடைய இணை திருவடிகளை வணங்கி அகம் மகிழ்கிறேன். மாபெரும் இதிகாசங்கள் இரண்டு, ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இந்த இதிகாசங்கள் எல்லாம் நமக்கு எதற்கு வந்தன என்று பார்த்தால், மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக, மனிதனுடைய வாழ்வு நலம் பெறுவதற்கான நீதிகளை போதனைகளை சொல்லிய இதிகாசங்கள் தான் இவை இரண்டும். ஒரு மனிதன் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும் என்பதை வகுத்து கொடுக்கிற அரிய பெரிய நீதிகளை கொண்டது ராமாயணமும் மகாபாரதம். அந்த வகையிலே மகாபாரதத்திலே ஒரு அருமையான கதாபாத்திரம் என்று சொன்னால் பீஷ்மர் என்று சொல்லப்படுகிற விடுமர், பிதாமகன் என்று சொல்லப்படுபவர். அவர் காலமெல்லாம் திருமணமாகாமலேயே வாழ்ந்தார். அது மட்டுமல்ல, நல்ல சிறந்த வீரர். இவர் குலக்கல்வியை யாரிடத்திலே பயின்றார் என்று சொன்னால், பரசுராமரை குருவாக வைத்து தன்னுடைய அனைத்து கலைகளையும் கற்ற ஒருவர் பீஷ்மர். சிறந்த போர் வீரர். அவரை வெல்லுவதற்கு யாராலும் முடியாது. அப்படிப்பட்ட சிறந்த போர் வீரர், நல்ல குணநலன்கள் மிக்கியவர். பாரத கதையிலே அவர் சேர்ந்த இடம் இருக்கிறதே, துரியோதனாதிகளினுடைய கூட்டத்திலே தன் வம்ச வழி வந்த துரியோதனனுடைய பக்கம் அவர் சார்ந்து விட்டார். ஆனால் பொதுவாகவே நீதியை சொல்லுகிற பொழுது பாண்டுவின் மக்களாகிய பஞ்சபாண்டவர்களும், அநீதியை சொல்லுகிற பொழுது திருதராட்டினுடைய மக்களாகிய 100 துரியோதனன் முதற்கொண்டு இருக்கிற அத்துணை பேரையும் சொல்வது ஒரு பொதுப்படையான வழக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில பெரிய வீரர், நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர், நலம் மிக்கவர், பிறரை வாழ்த்துவதிலே வல்லவர், இப்படிப்பட்ட சிறப்புகளையெல்லாம் பாரத கதையிலே பீஷ்மருக்கு உண்டு. அந்த பீஷ்மர் 10 நாட்கள் போர்க்களத்திலே சண்டை செய்தார். எங்கே இருந்து கொண்டு?
அதர்மத்தின் பக்கம் நின்று கொண்டு தர்மத்தை எதிர்ப்பது போல அவருக்கு வாய்க்க பெற்றார். அதனாலே அவர் உள்ளத்திலே ஏதோ ஒரு நெருடல் ஒவ்வொரு காலங்களிலே வந்து வந்து சென்று கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட நெருடல் பீஷ்மருக்கு இருந்தது. ஆனாலும் கொண்ட கொள்கையிலே சார்ந்த அணிக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று துரியோதனுக்கு வாக்கு கொடுத்ததனாலே பஞ்சபாண்டவர்களை எதிர்த்தார். பீஷ்மரை போர்க்களத்திலே வெல்லக்கூடிய திறன் வேண்டும் என்று சொன்னால் பாண்டவரிலே யாருக்கு அந்த திறன் இருக்கிறது என்று சொன்னால் வில்வித்தையிலே சிறந்து விளங்கிய அர்ஜுனனுக்குத்தான் உண்டு. 10 நாட்கள் போர் செய்கிறார், ஒன்றல்ல இரண்டல்ல. ஒரு சமயத்திலே இவருடைய போர் வீரத்தை சொல்லுகிற பொழுது நாம் எல்லாம் ஆச்சரியப்படுவோம். ஒரு சமயத்திலே பீஷ்மரனுடைய கணைகளை தாங்க முடியாமல் எதிர்கொள்ள முடியாமல் அர்ஜுனன் அவதிப்படுகிறான். அது மட்டுமல்ல, அந்த அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக சாரதியாக இருக்கிற பார்த்த சாரதியாக இருக்கிற அந்த கண்ணனும் இந்த பீஷ்மனுடைய அன்பால் துன்பப்பட நேருகிறது. அந்த சமயத்தில் தான் ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பரமாத்மாவாக இருக்கிற பார்த்த சாரதியாக இருக்கிற அந்த பார்த்த சாரதியை கூட துன்பப்படுத்துகிற வீழ்த்துகிற ஒரு கணை போர் திறம் பரசுராமரிடத்திலே கற்ற அந்த வித்தை இவற்றையெல்லாம் பிரயோகம் செய்கிறார். அப்பொழுதுதான் மாமரகத வடிவோன் வளவன் எனும் திருமால்தன் துணைக்கெடு வரவையறிந்து அணி தேரின் வந்திகிரிகள் என்று சொல்லப்படுகிற மாமரகத வடிவோனாக இருக்கிற அந்த கண்ணனையும் துன்புறுத்துகிறது அந்த பீஷ்மனுடைய அம்புகள். அப்பொழுதுதான் கண்ணன் கோபப்படுகிறான். கோபமே வராத சாந்த சுரூபியாக இந்த உலகத்திற்கெல்லாம் நீதி சொல்லிய இறைவனாக நம்மையெல்லாம் காக்கின்ற கடவுளாக வந்து நீதி சொல்ல வேண்டும் என்று ஏற்றுக்கொண்ட அந்த கண்ண கதாபாத்திரத்திற்கு ஏற்ப அவருக்கே கோபம் வருகிற அளவிற்கு போர்க்கள நிகழ்ச்சி நடக்கிறது. உடனே கண்ணன் பரமாத்மா என்ன செய்கிறார் தெரியுங்களா? தேரிலிருந்து கீழே இறங்கி கோபம் கொண்டு என்ன செய்கிறார் தெரியுமா? தேர் சக்கரத்தினுடைய ஒரு சக்கரத்தை எடுத்து தன் கையிலே இருக்கிற சுதர்சன சக்கரமாக்கி இப்பொழுதே அழித்து விடுவேன் பார் என்று தொடங்குகிற பொழுது அப்பொழுது அவருக்கு ஒரு செய்தியை நினைவூட்டுகிறார்கள் தர்ம தேவதை. என்ன செய்தியை நினைவூட்டுகிறார்கள்?
அன்று துரியனும் அர்ச்சுனனும் உன்னிடத்திலே வந்து வேண்டிக் கொள்ளுகிற போது அவர்களுக்கு நீ கொடுத்த வாக்கு என்ன? எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் எப்பொழுதும் நான் ஆயுதத்தை போர்க்களத்தில் பிரயோகிக்க மாட்டேன் என்று சொன்னாயே, இப்போ எந்த அடிப்படையிலே தேரனுடைய சக்கரத்தை எடுத்து சுதர்சன சக்கரமாக்கி அழித்து விடுகிறேன் என்று முனைகிறாயே என்று அந்த நீதி சொல்லுகிற பொழுதுதான் மிகவும் கண்ணன் அமைதியானான். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு இறைவனையே தாக்கி இன்னல் படுத்தக்கூடிய அளவுக்கு கணைகளை தன் வைத்திருந்த அந்த பீஷ்மர் கடைசி வரை திருமணமே செய்து கொள்ளாதவர். கடைசி 10ஆம் நாள் போர்க்களத்திலே அர்ஜுனுடைய அம்புகள் எல்லாம் பீஷ்மருடைய உடலை துளைக்கிறது, துளைத்தெடுக்கிறது. அந்த பீஷ்மருடைய உடல் பூமியிலே படவில்லை, ஆகாயத்திற்கும் செல்லவில்லை. ஒரு நிலை உரா என்ற அம்பு படுக்கையிலே பீஷ்மர் படுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அளவிற்கு அர்ஜுனுடைய வில் ஆற்றல். ஆனால் உடலிலே புகுந்த அந்த அம்புகள் எல்லாம் படுக்கையாக்கி படுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் பீஷ்மருடைய தலை மட்டும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது எல்லோரும் ஓடிவிடுகிறார்கள். இதிலே ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பீஷ்மருடைய இந்த நிலைக்கு இறங்குகிறவர்கள் யார் தெரியுமா? இரு அணியினருமே இறங்கி ஓடி வருகிறார்கள். அம்பு எய்தவனே ஓடி வந்து ஐயகோ என்று சொல்லுகிற அந்த ஆற்றல், அந்த அன்பு, வய அன்பு பிணைப்பு பீஷ்மருக்கு இருக்கிறது. இரு அணியினருமே, துரியோதனாதிகளும் பாண்டவர்களுமே போர்க்களத்திலிருந்து அனைவருமே ஓடி வருகிறார்கள். அப்பொழுது பஞ்சு மெத்தை தலக்காணியாக கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது பீஷ்மர் சொல்லுகிறார், வேண்டாம் எனக்கு, அதே அர்ஜுனன் என் தலை தொங்குகிற தலையை 3 அம்பரா துணியிலிருந்து 3 அம்புகளை செலுத்தி தொங்குகிற எனது தலையை தலையணை போல் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறார். இந்த நிலையை உணர்ந்த அர்ச்சுனன் அம்பரா துணியிலிருந்து 3 அம்புகளை விட்டு தொங்கி இருந்த தலையை அம்பு படுக்கை போல் ஆக்கி அம்பு படுக்கையிலே படுத்திருக்கிறார். அவர் படுத்திருந்த காலம் 51 நாட்கள். அப்பொழுது ஒரு செய்தி அவருக்கு கிடைக்கிறது. அம்புகள்லாம் துளைக்கப்பட்டு தாங்க முடியாத வேதனையில் இருக்கிறார். அந்த உடலை விட்டு உயிரும் போகல, தாங்க முடியாத வேதனையில் இருக்கிறார். ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த வேதனை என்று அவருக்கே தெரியவில்லை. அப்பொழுதுதான் குலக்குருவாக இருக்கிற வசிஷ்டரிடத்திலே கேட்கிறார். வசிஷ்டரிடத்திலே ஒரு செய்தியை சொல்கிறார் பீஷ்மர். என்ன சொல்றார் தெரியுமா? வசிஷ்டரே, இத்தகைய துன்பத்திற்கு நான் என்ன பாவம் செய்தேன் என்று அவர் கேட்கிற பொழுது அப்பொழுதுதான் வசிஷ்டர் சொல்ல ஆரம்பிக்கிறார். செய்த தவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார், சார்ந்த இடத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார், நீதியின் பக்கம் நிற்காமல் அநீதியின் பக்கம் நின்றதை சொல்ல ஆரம்பிக்கிறார்.
யார் ஒருவர் எப்படிப்பட்டவராயினும், எந்த வீரமுடையவராயினும், எந்த புண்ணியம் செய்தவராயிருந்தும், பல கலைகளை உணர்ந்தவராக இருந்தாலும், ஆனால் அதர்மத்தின் பக்கம் நின்றாரே ஆனால் வாழ்நாளிலே இன்னல் படுவது உறுதி என்பது பீஷ்மர் மூலமாக பாரதம் நமக்கு சொல்லுகிற கதை. இதை யாராலும் மாற்ற முடியாது. அப்ப என்ன பாவம் செய்தோன்னு சிந்திக்கு பார்க்கணும். எந்த பாவத்தையும் பொறுக்கலாம். ஒரு பெண்ணிற்கு நேர்ந்த அநீதியை இந்த சமுதாயம், இந்த உலகம் எப்பொழுதும் பொறுக்காது. அது மட்டும் என்ன, துரியோதனுடைய தம்பியாக இருக்கிற துச்சாதனன் பாஞ்சாலியை அழைத்து வருகிறான். அருமையாக சொல்லுகிறார் வில்லிபுத்தூரார். கற்றை குடல் பிடித்து, அந்த பாஞ்சாலினுடைய குடலை பிடிக்கிறானா, கற்றையா இருக்குதான், கற்றை குடல் பிடித்து கண்ணிலான் பெற்றெடுத்தோன். யார் அவன்? கண்ணு இல்லாதவன் பெற்றவன் பிள்ளை அது. கண்ணிலான் பெற்றெடுத்தோன் பற்றி துகிலுரிய, அந்த துகிலுரியும் போது நீ பார்த்து கொண்டிருந்தாயே, அநீதி நடக்கும் போது நீதிமானாக இருக்கிற நீ, வீரனாக இருக்கிற நீ, அனைத்தும் அறிந்தவன் நீ பார்த்து கொண்டு ஏதும் பேசாமல் இருந்தாயே ஏன்? அப்பொழுது கேட்டிருக்கலாம் அல்லவா? அப்பொழுது பாஞ்சாலி சொல்லுகிறார், உங்களை எல்லாம் பார்த்து கேட்கிறார், மல்லாறு திரள்தோள் மாமாவோ, மந்தா கிணியான் மதலாயோ, எல்லா நெறியும் உணர்ந்தோர்க்கு இதுவோ மண்ணில் இயல்பு என்று அந்த மன்றத்தில் அமர்ந்திருந்தவர்களை எல்லாம் பார்த்து உங்களையும் சுட்டி பார்த்து கேட்டாளே அந்த பாஞ்சாலி, அப்பொழுது உங்களுடைய செவிக்கு இந்த குரல் விழவில்லையா? அநீதியை பார்த்து பாராமல் இருந்தீர்களே, இது நியாயமா என்று வசிஷ்டர் கேட்கிறார். அது அருமையா சொல்றார் வில்லிபுத்தூரார், மிக அருமையா சொல்றார். அப்ப என்னை வந்து காத்தது யார்? அப்ப மனிதர்களுக்கு ஒரு நீதியை சொல்றார். இந்த நேரத்தில் கண்ணன் மனிதருக்கு ஒரு நீதியை சொல்றார். தனக்கு ஏதாவது துன்பம் வந்தா தன்னால முடிஞ்ச வரைக்கும் அப்படி கையை வச்சுக்கிட்டு என்னால முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். இதுக்கு வந்து தன்னியத்தனம்னு பேரு. எனக்கு துன்பம் வந்தா என்னை நானே காத்து கொள்ள முயற்சிப்பது தன்னியத்தனம். சரி, என்னால காத்துக்க முடியல, என்னை மீறி போகுது, அப்ப என்ன செய்வது என்றால் பிறரை யாராவது உதவிக்கு அழைப்பது. அப்ப யார் அழைக்க முடியும்? தன்னுடைய கணவன்மாராக இருக்கிற நட்டை பணமரங்கள் போல் நின்றார் என்றார் பாரதி. அவர் சொல்லுவார், ஆவென அலறி துடிக்கின்றாள் பாஞ்சாலி, ஆவென அலறி துடிக்கின்றாள், மாடு நிகர்த்த துர்ச்சாதனன் அவள் மைக்குழல் பற்றி இழுக்கின்றான். அப்போ பாண்டவர்கள் நட்டை பணமரங்கள் போன்றிருந்தார்கள், நீதிமானாகிய நீங்களும் காதில் கேட்காது போல் இருந்தீர்கள். அப்போ பிரயத்தனம், பிறர் வந்து காப்பாற்றுவார்களா என்று பார்த்தால் யாரும் காப்பாற்றவில்லை. கூவி அழைக்கிறாள். ஆனால் இன்னும் ஒரு எத்தனம் இருக்கிறது, தெய்வத்தனம்னு வேறு. தன் எத்தனம், பிரயத்தனம், தெய்வத்தனம். தெய்வம் காப்பாற்றுமா என்று கடைசியிலே தன்னால் முடிந்தவரை துகிலை இழுக்க இழுக்க அது நீளமாக வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட மகன் அப்படிப்பட்ட துரோகத்தை, அப்படிப்பட்ட விபரீத செயலை செய்பவன் யார் தெரியுமா? வில்லிபுத்துரார் சொல்றார், அவன் கண்ணில்லாதவன் பெற்றெடுத்த மகன் ஐயா. கற்றை குடல் பிடித்து கண்ணிலான் பெற்றெடுத்தோன் பல் பற்றி துகில் உயிரிய பாண்டவரும் பார்த்திருந்தார். கடைசியில அவளுக்கு ஒரு எண்ணம் வருது, தன்னால் முயன்றளவு பார்த்தால் அது தன்னை எத்தனை முடியவில்லை, பிறர் யாராவது வந்து காப்பாற்றுவார்களா என்று பார்த்தால் அது பிரயத்தனம் முடியவில்லை. ஆனால் இரண்டும் முடியாத நிலையிலே நாம் கடவுளை வணங்குவோம், தெய்வமே என்னை காப்பாற்று என்று சொல்வோம். அப்பொழுதுதான் அந்த தெய்வமாக இருக்கிற கண்ணன் கொற்றை தனித்திகிரி கோவிந்தா கோபாலா, கோவிந்தா கோபாலா வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கோவிந்தனுடைய திருநாமங்களையும் கோபாலனுடைய திருநாமங்களையும் மனம் மொழி மெய்களாலே சொல்லி இரு கைகளையும் தூக்கி விடுகிறாள். அந்த துகில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தெய்வமாக இருக்கிற கண்ணபிரான் தன் தந்தையாக இருக்கிற அந்த திரௌபதியினுடைய அந்த ஆடையை வளர்த்து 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 அந்த இன்னலுக்கு ஒரு முடிவு கட்டுகிறார் என்று சொன்னால், எல்லா நெறியும் உணர்ந்த தாங்கள் இன்றைக்கு அம்பு படுக்கையிலே படுத்துக்கொண்டு இத்தனை துன்பத்திற்கு நான் ஆளாகுவதற்கு காரணம் தெரியவில்லையே என்று கேட்கிறீர்களே என்று இதற்கு இந்த செய்தியை வசிஷ்டர் நம்முடைய பிதாமகன் பீஷ்மரிடத்திலே சொல்லுகிறார். அவருக்கு தெரியாதான்னா தெரியும். இருந்தாலும் இந்த உலகத்திற்கு ஒருவர் சொல்ல வேண்டும், ஒரு நீதியை புகட்ட வேண்டும். அன்று அவிழ்த்த அந்த கூந்தல் மன்றில் என அழைத்து நல்ல மன்றத்தில் மாசலித்த மன்னவன்பால் அவனிடத்திலே சென்று மீண்டும் 5 ஊர்கள் தர வேண்டும் என்று கேட்கிறீர்களே, அன்று விரித்த அருங்கூந்தல் நான் என்று முடிப்பது எம்பிரானே என்று கண்ணனிடத்திலே இந்த செய்தியை அவள் வைக்கிறாள். ஆக சமுதாயத்திலே எந்த நிலையிலும் பெண்களுக்கு ஏற்படுகிற இன்னல்கள் மா பாதகச் செயல்கள் என்பதை அன்றே மகாபாரதம் நமக்கு உணர்த்தியிருக்கிறது. மகாபாரதமெல்லாம் படிப்பதற்கு நமக்கு நேரமில்லை என்று சொன்னாலும் இந்த இதிகாசங்கள் என்று சொல்லப்படுவதை நாள்கணக்கிலே உட்கார்ந்து படிக்க முடியவில்லை என்று சொன்னாலும் அதிலே வருகிற ஒரு சில கதாபாத்திரங்களை வைத்துக்கொண்டு நமக்கு நீதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், நீதியை நாம் பயின்று கொள்ள வேண்டும். அப்படியே தொகுக்கப்பட்ட இதிகாசங்கள் தான் மகாபாரதமும் ராமாயணமும்.
இதிலே ஒரு செய்தி, இந்த பீஷ்மரை வீழ்த்துவதற்காக போர்க்களத்திலே அவரும் ஒரு சபதம் செய்திருந்தார். என்ன தெரியுமா? சுத்த வீரன் நான், என்னை யாரும் வெல்ல முடியாது, அப்படிப்பட்ட வீரன். அதை நம்பிதான் துரியோதனன் பீஷ்மரை சேர்த்துக் கொண்டான். ஆனால் அதற்கும் ஒரு சோதனை வந்தது. என்னன்னா, நான் ஒரு சுத்த வீரன், என் எதிரில ஒரு ஆண்மகன் தான் சண்டை போடணுமே தவிர போர்க்களத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத பேடி என்று சொல்லப்படுகிற சிகண்டியை போர்க்களத்திலே கொண்டு வந்து போர்க்களனை பீஷ்மர் எடுக்காமல் செய்து விட்டார்கள். வீரத்தை குறைத்தார்கள். எல்லோருக்கும் ஒருவித கடப்பாடு இருந்தது. எல்லா நிலையிலும் சிறந்தவராக இருக்கிறவர் யார் தெரியுமா? இந்த பீஷ்மர். சாந்தனு என்கிற மகாராசனுக்கும் கங்கைக்கும் பிறந்தவர்தான் இந்த பீஷ்மர். அதனாலே தான் அவரை கங்கை புத்திரன் என்று கூட அழைக்கின்ற சிறப்புக்குரியவர். அப்படிப்பட்ட பீஷ்மர் தன்னை தியாகம் செய்து, தன்னுடைய செயல்களாலே தியாகம் செய்து, தான் அநீதி பக்கம் சேர்ந்து அநீதி இழைத்தாராயின் எப்படிப்பட்ட நல்லவர்களுக்கும் வல்லவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பாவத்தில் பங்கு உண்டு. அநீதியை எதிர்த்து கேட்கவில்லை என்று சொன்னால் அந்த அநீதிக்கு அவர்களும் உட்பட்டவர்கள் ஆவார்கள் என்கிற நீதியை தான் பீஷ்மரை வைத்து நமக்கு இந்த பாடம் சொல்லப்பட்டிருக்கிறது. பீஷ்மருக்கு பாடம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பரசுராமருக்கு இணையான ஒரு வசிஷ்டரை வைத்து இந்த பாடத்தை மகாபாரதம் நமக்கு சொல்லியது. ஆகவே அன்பு நண்பர்களே, எத்தகைய தன்மை, எத்தகைய வீரம், எத்தகைய வல்லன்மை புரிந்தவர்களாக இருந்தால் கூட, என்ன நீதிமான்களாக இருந்தால் கூட, அநீதி கிடைக்கிற பொழுது, அநீதி நடக்கிற பொழுது, பிறருக்கு அநீதி இழைக்கப்படுகிற பொழுது, அதுவும் பெண்ணிற்காக ஏற்படுகிற அநீதி என்பது போன்ற போது பாராமுகமாக இருந்தால் வாழ்விலே நாமும் பாழ்படுவோம். 51 நாட்கள் அம்பு படுக்கையிலே இருந்து 51வது நாள் அவர் உடல் பிரிந்தது. ஆனால் ஆன்மா வரைக்கும் 8 நாள், மறுபடியும் 7 நாள் தொடர்ந்தது. 58வது நாள் பீஷ்மர் இறைவனுடைய திருவடியை அடைந்தார். அப்ப பாரதம் என்பது ஒரு பெரிய கதை, அது ஒரு சமய காப்பியம் என்று நாம் சொல்லிக் கொள்ளாமல் அதிலே நம் வாழ்க்கைக்கு என்ன இருக்கிறது என்பதை எடுத்து தேர்ந்தெடுத்து படித்தாக வேண்டும். அப்பொழுதுதானே நம் வாழ்க்கை செம்மைப்படும். நம்மை செம்மைப்படுத்த வந்த இதிகாசங்கள் அல்லவா? அது கற்பனையோ கற்பனை இல்லையோ, ஆனால் வாழ்க்கைக்கு அது முக்கியம் என்கிற போது நாம் அதை எடுத்து பயின்று கொள்ள வேண்டும். நாம் எல்லோரும் ராமாயண மகாபாரதத்தை படிக்க நேரமில்லை என்று சொன்னாலும் அதிலே வருகிற ஒவ்வொரு கதாபாத்திரத்தை உணர்த்துகிற அந்த நீதியை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு தம்முடைய வாழ்க்கையை நீங்கள் செம்மைப்படுத்த வேண்டும் என்று இந்த அளவிலே பீஷ்மருடைய கதாபாத்திரத்தை வைத்து இந்த அரிய வாய்ப்பை சொல்லுவதற்காக, அரிய நீதியை சொல்வதற்காக வாய்ப்பளித்த கருட தேச தொலைக்காட்சிக்கும் அதனுடைய நேயர்களுக்கும் செவிமடுத்து கேட்டு இன்புற வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாழ்த்தி வணங்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.